Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல் வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்துல 27வது வசனம் அழகா எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். இன்னைக்கு நம்மளுடைய ஆயுசு நாட்கள் பெருக பண்ணணும்னா, நம்மளுடைய ஆயுசு நாட்கள் எக்ஸ்டெண்ட் ஆகணும்னா, நம்மளுடைய ஆயுசு நாட்கள், அதாவது கர்த்தர் வைத்திருக்கிற நாட்கள் வரைக்கும் நம்மளுடைய ஓட்டம் ஓடணும்னா, நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். அவ்வளவுதான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா? இல்ல தேவையான காரியங்களுக்கு மட்டும் கர்த்தருக்கு பயப்படுறது? சில பேரை பாத்தீங்களா, ஆலயத்துல இருக்கும்போது ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே சொல்லுவாங்க. ஆலயத்துல இருக்கும்போது எப்போ பாரு பரிசுத்தம் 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 பேசிட்டு இருப்பாங்க. ஆலயத்துல அப்படியே ரொம்ப உண்மையா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுடைய பிசினஸ் வாழ்க்கையில, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில, இல்ல அவங்க செய்கிற வேலையில பாத்தீங்கன்னா ஒன்னா நம்பர் என்னென்ன கேடித்தனம் பண்ண முடியுமோ அத்தனை கேடித்தனமும் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் அதை வெறுக்கிறார், அதை அருவருக்கிறார். வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு யார் பயப்படுறாங்களோ அவங்களுக்கு ஆயுசு நாட்களை நீடிக்க பண்றாரா. துன்மார்க்கருடைய அந்த வசனத்தை பாருங்களேன், அழகா போட்டிருக்குது. துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். நீ துன்மார்க்கமாய் நடந்தனா குறுகி போகும். இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தருக்காகவும் கர்த்தருக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு உலகத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தேன்னா நம்ம வாந்தி பண்ணி போடுவார் கர்த்தர். ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு அழகான ஒரு ஃபார்முலாவை சொல்லி கொடுத்திருக்காரு. நம்ம நிறைய நாள் இருக்கணும், ஆயுசு நாட்கள் நீடிக்க பண்ணணும், இன்னும் அதிகமான காரியங்களை நம்மளுடைய கண்கள் காணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியுது, ஒரு ஆன்டி சொன்னாங்க, அக்கா, ஐயோ சிஸ்டர் நீங்க வேற, எனக்கெல்லாம் ரொம்ப நாள் இருக்கணும்னு ஆசை இல்லை, இன்னைக்கு போனா கூட சந்தோஷம் சிஸ்டர், போதும் சிஸ்டர், இந்த உலகம் வேணாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க கர்த்தருக்கு பயந்து நடங்களேன். கர்த்தர் உங்க ஆயுசு நாட்கள் நீடிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எக்ஸ்டெண்ட் ஆகுற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் வைத்திருக்கிற பாதையை பார்ப்பீங்க. நாங்க நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களை நீங்க பார்ப்பீங்க. சோர்ந்து போயிடாதீங்க, அவிசுவாசமா இருக்காதீங்க. கர்த்தருக்கு பயப்படலாமே. அவர் கர்த்தருக்கு பயப்படுதலே ஆயுசு நாட்களை நீட்டிக்கப்படும். நம்மளுடைய வாழ்க்கையும் அவர் வைத்திருக்கிற நேரம் வரைக்கும் நீட்டிக்க பண்றதுக்கு கர்த்தருக்கு பயந்து நடப்போம். ஆவியானவருடைய உதவியை நாடுவோம். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை நீட்டிக்க பண்ணும் சொல்லிட்டு வசனம் சொல்லுது. உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை நாங்களே இருக்க கிருபை செய்யுங்க. எங்களை நீங்க மாற்றுங்க, எங்களை நீங்க மாற்றுங்க, எங்களை நீங்க மாற்றுங்க. ஆண்டவரே, உலகத்துக்கு ஒரு வேஷம், எங்களுக்குள்ள ஒரு வேஷம் இருக்கவே கூடாது. எப்பொழுதும் என் கர்த்தர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்கிற ஒரு பயம் எங்க இருதயத்துல இருக்கணும். ஆண்டவரே, யோசேப்பு கிட்ட ஒரு பயம் இருந்தது ஆண்டவரே, அந்த பயம் எங்களுக்கு வேணும் அப்பா. எங்களை நீங்க அப்படி மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு பயந்து நடக்கிறவர்களை ஆலயமா இருக்கட்டும், கர்த்தருடைய காரியமா இருக்கட்டும், எங்களுடைய சொந்த காரியமா இருக்கட்டும், உமக்கு பயந்து நீர் விரும்புகிறபடி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை எங்க இருதயத்தில் தங்க வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையை நிறைவேற்றுங்க. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. எல்லாவற்றும் கையில ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.